Hi friends, welcome to Afrin Voice. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் இந்த பில்கிஸ் பானு, இவங்கள பற்றிய செய்தி நேற்றும் இன்னைக்கும் ஏன் மக்களிடையே பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கு, அதை பற்றி தாங்க இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். bilkis பானுக்கு நடந்த கொடூரத்தை இந்த உலகமே இன்னும் மறந்திருக்காது. குஜராத் மாநிலத்தின் தகோத் மாவட்டத்தைச் சேர்ந்த bilkis பானு தனது மூன்று வயது குழந்தை உட்பட குடும்பத்தினர் பதினாறு பேருடன் சபர்வாத் என்ற இடத்திலிருந்து பாணிவேலா என்ற இடத்தை நோக்கி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் மூணாம் தேதி பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்களை தடுத்து நிறுத்திய கும்பல் bilkis பானுவின் மூன்று வயது குழந்தை உட்பட பதினான்கு பேரை அந்த இடத்திலேயே படுகொலை செய்தது. மூன்று வயது சிறுமி சலிகாவின் தலை கல்லில் அடித்து சிதைக்கப்பட்டு விட்டது. அத்துடன் ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த இந்த bilkis பானுவையும் பனிரெண்டு பேர் கொண்ட கும்பல் மிக கொடூரமான முறையில் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கியதுங்க. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை அனுபவித்து வந்த அந்த பதினோரு பேரையும் கடந்த ஆண்டு குஜராத் அரசு முன்கூட்டியே விடுதலை செஞ்சிருக்காங்க. இதனை எதிர்த்து bilkis பானு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இது தவிர மேலும் சிலர் பொதுநல மனு தாக்கல் செய்தனர். அந்த வழக்கு விசாரணையில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்ய குஜராத் அரசுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இந்த வழக்கு மகாராஷ்டிராவில் நடைபெற்றதால் மராட்டிய அரசுதான் பதினோரு பேரின் விடுதலையை குறித்து முடிவெடுக்க வேண்டும். எனவே குற்றவாளிகளை விடுதலை செய்ய உத்தரவை ரத்து செய்கிறோம். பாதிக்கப்பட்டவரின் உரிமைகள் என்பது மிகவும் முக்கியம். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். பெண்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க.